Hi friends, welcome to Sanjana Vlogs. ஒரு ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க சிஸ்டர். அவங்க வந்து பேர் நான் மென்ஷன் பண்ணலை, ஆனால் மெயில் பண்ண சொல்லியிருந்தேன். அவங்க நகையை வந்து மீட்கிறதுக்காக என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த மெயிலில் என்ன சொல்லியிருந்தாங்க, அதுக்கான சொல்யூஷன் தான் நான் சொல்ல போகிறேன். 16,000 சம்பளம் வாங்குறாங்க அவங்க. 2 லட்ச ரூபாய் கடன் வந்து அவங்களுக்கு இருக்குது, சரிங்களா? பேங்க்கில் வந்து அடைக்கணும். ஸோ இந்த மாதிரி என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ பேங்க்கில் வந்து நகையை வச்சுருக்காங்க. அசல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. 1,25,000 ரூபாய், 80,000 ரூபாய் அப்படின்னு ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. வட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாதமான 2,000 ரூபாய் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. வட்டியோட பர்சன்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா 10% வருஷத்துக்கு. அது வந்து நிஜமாவே ரொம்ப அதிகம். ஸோ அதனால் முதல்ல என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பேங்க்கை வந்து மாற்றணும். யார்கிட்டனா வந்து தெரிஞ்சவங்க, நம்பிக்கையானவங்க உங்களுக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்னா அவங்ககிட்ட காசை வாங்கி அந்த பேங்க்லேருந்து எடுத்து வேறு பேங்க்கில் மாற்றி வைங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு கம்மியான பேங்க் இன்ட்ரெஸ்ட் வந்து எந்த பேங்க்கில் வைக்கலாம்னா ஐஓபி பேங்க்கில் வைக்கலாம், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, சரிங்களா? அங்கே வந்து கிராமுக்கு 6,400 ரூபாய் தராங்க. நீங்கள் எவ்வளோ கிராமுன்னு மென்ஷன் பண்ணல, அதனால நான் இங்கே சொல்லியிருக்கேன். இப்போ வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 8.25%. இங்கே நான் இதுன்னு போட்டுட்டேன், ரேட்டு கிடையாது, இது வந்து பர்சன்டேஜ், ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 லட்ச ரூபாய் காசு வேணும்னா வட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 1,300 ரூபாய் வரும். நீங்கள் மாதத்துக்கு 2,000 ரூபாய் கட்டுறதுக்கும் மாதத்துக்கு 1,375 ரூபா கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபா கிட்ட வித்தியாசம் வரும், சரிங்களா? ஸோ அதுவும் நீங்கள் அசலை வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய். ஸோ முதல்ல வந்து பண்ண வேண்டியது நீங்கள் வந்து பேங்க்கை மாற்றுங்க. ஏன்னா வட்டியே ரொம்ப அதிகமாக இருக்குது. அசல் வட்டியே கட்டிக்கிட்டு இருந்தால் அசல் வந்து நம்மளால் கட்ட முடியாது. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், சம்பளத்தில் அவங்களுக்கு என்னென்ன செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 16,000ன்னு சொல்லியிருக்கேன். அதில் பையனோட படிப்புக்கு வந்து மாதமான 2,500 ரூபாய் வந்து கட்டிட்டு இருக்காங்க பிஎஸ்ஐயில். வட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2,000 ரூபாய் கட்டிட்டு இருந்தான்னு சொன்னாங்க. இப்போ வந்து இந்த பேங்க்கில் மாற்றி வச்சாங்கன்னா 1,400 ரூபாய் வட்டி கட்டுவாங்க. எல்ஐசியில் வந்து 500 ரூபாய் கட்டிக்கிட்டு இருக்காங்க. லோன் வந்து 2,900 ரூபாய் வந்து போயிட்டுருக்கு. வீட்டு செலவுக்கு 5,000 ரூபாய் போதுன்னாங்க. ஃபோன் இஎம்ஐ வந்து 1,500 ரூபாய் வருது, சரிங்களா? அப்படி பார்த்தோன்னா 13,800 ரூபாய். அவங்க சம்பளம் 16,000, 13,800 ரூபா போயிடுச்சுன்னா மிச்சம் வந்து 2,200 ரூபாய் இருக்கும். அந்த 2,200 ரூபாய் என்ன பண்ணுங்க, அசல் கட்டணும். அப்போ நீங்கள் பேங்க்குக்கு மொத்தமாக எவ்வளோ கட்டணும்னு பார்த்தீங்கன்னா வட்டி அசல் ரெண்டுமே சேர்த்து 3,600 ரூபாய் வந்து மாதம் கட்டுவீங்க. இப்போது இந்த 1,500 ரூபாய்க்கு வாங்க, இந்த ஃபோன் இஎம்ஐ வந்து ஒரு 5 மாதம் 6 மாதம் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும், கரெக்டுங்களா? அந்த 1,500 ரூபாயை நீங்கள் எதில் கட்டணும்னா இதில் தான் கட்டணும், ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5,000 ரூபாய் வந்து பேங்க்குக்கே நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். நான் இப்போதைக்கு 3,500 ரூபாய் வச்சே வந்து நான் போட்டிருக்கேன், நான் சொல்கிறேன்.
நீங்கள் இன்னும் அந்த ஃபோனோட இஎம்ஐயும் கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அதையும் இந்த இதில் கட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக அடைஞ்சிடும். மாதம் 5000 ரூபாய் கட்டினீங்கன்னா சீக்கிரமாக அடைஞ்சிடும். சரிங்களா? இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து அசல் வந்து நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா 27,800 ரூபாய் கட்டியிருப்பீங்க. 27,800 ரூபாய் அடைஞ்சிட்ருக்கும். அப்போ மிச்சம் எவ்வளோ இருக்கும்னா அசலில் 1,72,000 இருக்கும். சரிங்களா? உங்களோட ஹஸ்பண்டோட இன்கம் வந்து சொல்ல முடியாது. ரியல் எஸ்டேட் வந்து மீடியேட்டராக இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. சரி, ஓகே. ஆனால் ஒரு சில சமயம் வந்து 1 லட்ச ரூபா வரும்னு கூட சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு வேலை அந்த மாதிரி வந்து 1 லட்ச ரூபா வந்ததுன்னா நீங்கள் அதை என்ன பண்ணணும்னா அந்த வருமானத்தை கண்டிப்பாக வந்து பேங்க்ல தான் வந்து நீங்கள் கட்டணும். அப்போ தான் உங்களால் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அடைக்க முடியும். சரிங்களா? இன்னொரு விஷயம், 6 மாதம் வந்து வேலை இல்லாமல் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்வேன்னா, வேலை இல்லாமல் வந்து இருக்கிறப்போ அவங்க வந்து எதனா வேற எதனா வேலை பார்க்கலாம். இப்போ வேற எதனா வேலை பார்க்கலான்னா, இப்போ பைக் டாக்ஸி வந்து ஓட்டுறாங்க இல்லையா, ரேப்பிடோ. இப்போ இந்த நேரத்தில் நான் பேசிகிட்டு இருக்கும்போது கூட என் ஹஸ்பண்ட் வந்து டெய்லி ஜாப் போயிட்டு தான் இருக்காங்க. ஆனாலுமே வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரேப்பிடோ வந்து ஓட்டுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து மந்த் எண்டு இப்போ கூட வந்து ரேப்பிடோ ஓட்ட தான் போயிருக்காங்க. ஸோ மந்த் எண்டு அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு டைம் இருக்குது, காசு வேணும் அப்படின்ற நேரத்தில் வந்து ரேப்பிடோ ஓட்ட போயிடுவாங்க. அந்த மாதிரி போகிறாங்க, இல்லை ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி டெலிவரி பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மாதம் வந்து 35,000லேருந்து 50,000 வரைக்கும் இதுலேயே வந்துடும். ஓகேங்களா? நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் வந்து சொல்லியிருக்கேன், நான் பழைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன், நான் வந்து முதல்ல டீச்சராக ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட படித்த பசங்க எல்லாருமே கூட நிறைய பேர் பார்ட் டைமில் இந்த மாதிரி ஓட்டி சம்பாரித்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால சொல்கிறேன், குறைஞ்சது வந்து 35,000 கண்டிப்பாக வந்துடும் நீங்கள் டெய்லி பேசிஸில் ஓட்டுனீங்கன்னா. ஓகேங்களா? ஸோ 35,000லேருந்து 50,000 வந்துடும். என்னடா இவங்க நம்ம வந்து பார்க்குற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போக சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அப்படி போக சொல்லலைங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து 6 மாதம் வேலை இல்லாமல் இருக்கும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த 6 மாதம் கேப்பை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அந்த நேரத்தில் வீட்டுக்கு வருமானம் வர்றது ரொம்ப முக்கியம். எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களோட பையனுக்கு வந்து 14 வயசு ஆகுதுன்னு சொல்கிறீங்க. இன்னும் 2-3 வருஷத்தில் நீங்கள் வந்து காலேஜ் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களால் வந்து இந்த பேங்குக்கு இப்போதைக்கு நான் சொல்கிறேன், இப்போதைக்கு நீங்கள் வந்து வட்டி கட்டி இந்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் வட்டி கட்டி அசலும் கட்டி மொத்தமாக நகையை மீட்டாதான் அந்த காலேஜ் சேர்க்கும் போது உங்களுக்கு எதனா காசு தேவைப்பட்டால் கூட திரும்ப நீங்கள் அந்த நேரத்தில் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ வந்து பையனுக்கும் வந்து வயசாகுது, அதனால தான் சொல்கிறேன், இங்கே டைம் இருக்கும்போது நீங்கள் எதனா வந்து இந்த மாதிரி ஜாப் பார்த்து அந்த மணி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால், நான் வந்து ஃபோர்ஸ்லாம் பண்ணலை, நான் ஒரு ஐடியா தான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கட்டும்போது கண்டிப்பாக 1லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இதை அடைச்சிட முடியும். ஏன்னா அவருக்கு வருஷத்துக்கே வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் வந்து இங்கே அசலில் கட்டிடுவீங்க. மிச்சம் 72,000ன்னு சொல்லியிருக்காங்களா, அது ஒரு 3 மாதம் இந்த மாதிரி ரேப்பிடோ ஓட்டினாங்கன்னா, ஒரு ரேப்பிடோவோ ஸ்விக்கியோ ஏதோ ஓட்டினாங்கன்னா 30,000 30,000 வச்சா கூட கண்டிப்பாக வந்து இந்த அசலும் வந்து அடைஞ்சிரும். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவுக்கும் கையில் வந்து காசு இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து உங்களால் முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன் சிஸ்டர். மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஏன்னா மெயில் பண்ணி சொல்லுங்கள். ஸோ உங்களோட அடுத்த வந்து 1 இயர்க்கான பிளான் தான் நான் சொல்லியிருக்கேன். ப்ளீஸ் இதை ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக வந்து நகையை மீட்டு எடுத்துருங்க. வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருந்தால் அசலை வந்து நம்ம கட்ட முடியாமல் போயிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி யாருக்குன்னா வந்து எதனா ஹெல்ப் பண்ணணும், எதனா வந்து ஐடியா வேணும் அப்படின்னா ப்ளீஸ் என்னை ரீச் அவுட் பண்ணுங்கள். என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இமெயில் ஐடி கொடுக்குறேன். அந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ அதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends, take care.